ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தீபாவளி விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளி முடிஞ்சு எத்தனையோ நாளாச்சு, நீ இப்போ தான் அந்த தீபாவளி விலாக் போடுறியாமா அப்படின்னு நினைப்பீங்க. தீபாவளி எப்போ எடுத்து வச்ச வீடியோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா என்னால் long video போடவே முடியல. ஸோ அந்த வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி எல்லாம் வச்சுருந்தேன். அப்புறம் அதை டெலீட் பண்ணுறதுக்கு மனசு வரல. ஏன்னா அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலை. சரி பேசி போட்டு விடுவோம், வேஸ்ட் பண்ண வேண்டாம் வீடியோ வந்துட்டு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இந்த வருஷம் தீபாவளி ரொம்ப சூப்பராகவே போச்சு. எங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணோம். உங்களுக்கெல்லாம் தீபாவளி எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லணும், சரியா? இப்போ வாங்க முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முறுக்கு மாவை அரைக்க போகிறதுக்குள்ளேயே எவ்வளோ பஞ்சாயத்து ஆகிப்போச்சு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். முறுக்கு மாவு இங்கே பாக்கெட் மாவு கிடைக்குங்க. ஆனால் அது வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஃப்ரெண்ட்ஸுகளுமே அதை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நல்லா இல்லை வினிதா, நீங்கள் இந்த மாதிரி மில்லு இருக்குது, அங்கே போய் அரைச்சி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நான் போனதில்லை, மில்லில் அரைச்சதே இல்லை. இதுதான் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம். ப்ரூனையில் மில்லு இருக்குன்றதே ரொம்ப பெரிய அதிசயமாக இருந்துச்சு. சரி இருக்கையில் எதுக்கு நம்ம விட, நம்ம போய் அரைக்கலான்னு சொல்லிட்டு முறுக்கு மாவுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் என் ஹஸ்பண்டை கூப்பிட்டேன். ஹஸ்பண்டுக்கு பயங்கர வேலை அந்த தீபாவளி டைமில். தீபாவளியாச்சு பொங்கலாச்சு அதெல்லாம் எதுவுமே அவருக்கு கிடையாதுங்க. அவருக்கு வேலை தான் முக்கியம், வேலை வேலைன்னு ஓடுற ஆள். சரி அவர் தான் அவ்வளோ பிஸியாக இருக்கார், நம்மளும் அதே மாதிரி இருந்தோம்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த தீபாவளி பொங்கல்னால் என்னன்னே தெரியாது, அப்படியே மறந்துடும், நம்மளோட அந்த ட்ரெடிஷனே மறந்துடுவாங்கன்ட்டு சரி நம்மளாவது ஏதாச்சும் பிள்ளைங்களுக்கு பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் நானாக முயற்சி எடுத்து எல்லாமே பண்ணேன். ஹஸ்பண்டை மில்லுக்கு கூப்பிட்டேன், எனக்கு டைமே இல்லை, நீ வந்து போய் அரைச்சிட்டு வா, ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர், அவங்களும் கரெக்டாக அந்த டைமில் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, வினிதா அந்த மாதிரி ஒரு மில்லு இருக்கே, அங்கே போகிறீங்களா அரைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. ஆமாம் சிஸ்டர், நானும் போக தான் நினச்சிட்ருக்கேன், ஆனால் கூட்டிகிட்டு போக தான் இல்லைன்னு. அப்புறம் ஃப்ரெண்டை அவங்களோட ஹஸ்பண்டு அவங்க எப்போ ஃப்ரீயாக இருப்பாங்கன்னு கேட்டு அப்புறம் அவங்கள பிடிச்சி ஃப்ரெண்டோட போய் அரைச்சிட்டு முறுக்கு மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு ஒரு வழியாக. நான் கூட ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த முறுக்கு மாவு மெஷர்மெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க ஒரு சில பேர். எங்கள் அம்மா எப்படி அரைப்பாங்களோ அது மாதிரி தான் நான் வந்து அரைச்சேன். 4 கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 4 கப்பு பச்சரிசி எடுத்துக்கணும். நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் போட்டு நல்லா முருகலாக காய வச்சு எடுத்துக்கணும். ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. இது சில பேர் வந்து கழுவ மாட்டாங்க. நல்ல குவாலிட்டியான அரிசியாக இருந்தால் அப்படியே கழுவாமல் கூட எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து கழுவலை. இங்கே புரூனையில் வெயில் தான் அடிக்கும், ஆனால் அதை நம்ம பக்குவமாக காய போட்டு எடுக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு 3 கிலோ பக்கம் மாவு வந்து அரைச்சேன். ஸோ அதனால் நல்லா பச்சரிசியாக நான் வந்து வாங்கிக்கிட்டேன். ஒரு 4 கப் அளவுக்கு அரிசிக்கு 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து.
நல்லா வறுத்துறணும் உளுந்து. 4:1 ரேஷியோ. 4 கப்பு பச்சரிசி, 1 கப்பு உளுந்து. உளுந்தை நல்லா வந்து வாசம் வர்ற வரைக்கும் செவக்க செவக்க வறுத்துட்டு அப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு போய் அரைக்க வேண்டியதான். கூடவே வந்து பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, அது நம்மளோட விருப்பம் தான், போடுறதுனா போட்டுக்கலாம். பட் எங்கள் அம்மா வந்து அதை சேர்க்க மாட்டாங்க, உளுந்து மட்டும்தான் போட்டு அரைப்பாங்க. நான் அதுதான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் நான் அந்த மாதிரியே வந்து அரைச்சிட்டேன். முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வரும், சூப்பராக இருக்கும். <laughs> ஸோ தீபாவளினாலே இந்த முறுக்கு பலகாரம் தானே அப்போ உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாமே. இப்போ தான் குலாப் ஜாமுன் அது இது நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் வந்துடுச்சு. அதுவும் இந்த சோஷியல் மீடியா டெவலப் ஆனதும் ஆச்சு, எல்லாரும் தீபாவளி பலகாரம் சீரியஸ் எல்லாம் போட ஆரம்பித்தாங்க. டெய்லியும் ஒரு பலகாரம்னு எப்படி தான் செய்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நானும் ஒரு சிலதெல்லாம் பண்ணணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். போன வருஷம்லாம் ரவா லட்டு, மைசூர் பாகு, அப்புறம் முறுக்கு பண்ணியிருந்தேன். அப்புறம் இது ஓலை பக்கோடான்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் வந்துட்டு நிறைய என்னால் பண்ண முடியல. ஏன்னா எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு சில பஞ்சாயத்துகள் இருந்துச்சா, அதை சரி பண்ணுறதுக்கே டைம் ஆகிடுச்சு. ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணியிருந்தேன். முறுக்கு நிறைய பண்ணியிருந்தேன், பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் ஆதவ் வந்துட்டு குலாப் ஜாமுன் கேட்டுகிட்டே இருந்தான், ஒரு மாதமாக கேட்டுகிட்டே இருந்தான், நான் தீபாவளிக்கு பண்ணித்தரேன்டா பண்ணித்தரேன்டான்னு. ஏன்னா பசங்களும் இப்போ வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல யூடியூப்பில். இப்போ எல்லோரும் செய்கிறத வீடியோவை பார்த்த உடனே அவனுக்கு ஆசை வந்துருச்சு. குலாப் ஜாமுன் செஞ்சு கொடுத்தோன்னா அவ்வளோ ஹாப்பியாக வந்து சார் சாப்பிட்டாரு. காலி ஆகிற வரைக்கும் வச்சு வச்சு சாப்பிட்டாரு. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நாங்களாம் சாப்பிட்டோம். நல்லாவும் வந்துருந்துச்சு இந்த வருஷம். அதோட ரெசிபியை நான் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். முறுக்கு மாவு வந்து எப்படி பிசைகிறதுனா, பிசைகிறதுக்கு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வேணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் சைடில் வச்சிடணும். கொஞ்சம் வெது வெதுப்பானால் போதும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இது போடணும், சீரகம் போடணும், ஓமம் போடணும், எள்ளு போடணும், உப்பு, நைஸ் உப்பு போட்டுக்கிட்டேன் நான். கல் உப்பாக இருந்தால் அந்த தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்க வேண்டியதான். அப்புறம் பெருங்காயம் போட்டுட்டு, அப்புறம் பட்டர் இருக்குல்ல, அது வந்து உருக்கி வேணால் சேர்த்துக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம பட்டர் சேர்க்கும்போது மாவு வந்து ரொம்ப சாஃப்டாயிரும், உடஞ்சி உடஞ்சி போயிடும். நம்ம முறுக்கு பிழியையில் முறுக்கு சுற்றுறதுக்கு கம்ப்ளீட்டாக வராது. அப்புறம் எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போயிடும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எண்ணெய் நம்ம பொரிக்கிறதுக்கு பாத்திரத்தில் போட்டு ஹீட் பண்ணுறோம்ல, அப்போ நல்லா ஹீட் ஆனோடனே அந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற எண்ணெயை ஒரு 2 குழிக்கரண்டி எடுத்து மாவில் போட்டுக்கிட்டேன். நான் தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ மாவு இருக்கும், எடுத்து நான் வந்து முறுக்கு சுட்டேன். ஸோ நைட்டு எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்டு போய் தூங்குங்கடா, அம்மா சுட்டு வைக்கிறேன், நீங்கள் காலையில் சாப்பிடுங்கன்னா. முறுக்கு சுட்டால் பசங்க தூங்குவாங்களா? முயலுக்கும் அதுக்கும் ரொம்ப பிடிக்கும் முறுக்கு. அதனால தூங்கவே இல்லை. அவங்க அப்பா தான் போய் தூங்கினார். நான் ஒரு 10 மணி போல் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பசங்க வந்துட்டு ஒரு 11 மணி ஆயிடுச்சு அவங்க போய் தூங்குறதுக்கே. சரி முறுக்கு சாப்பிட்டு போய் தூங்கட்டும்னு சொல்லிட்டு இருக்க வச்சுட்டேன். ஸோ இவ்வளோ தாங்க முறுக்கு நான் வந்து சுட்டேன். மாவு பேலன்ஸ் இருந்துச்சு, பட் என்னால் நின்று சுட முடியலை, டைம் ஆகிடுச்சு. ஒரு 12 மணி பக்கம் ஆயிடுச்சு. இன்னும் நின்று நான் சுட்டுட்டு இருந்தேன்னா ரொம்ப டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு பாதி மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பிணைஞ்ச மாவு இருந்துச்சு, அடுத்த நாள் சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடி வந்து இங்கே புரூனையில் வந்து ஒரு இடத்துல வந்து ஃப்ளவர் ஷோ வந்து போட்டிருந்தாங்க.
தீபாவளி திங்கக்கிழமை வந்துச்சா, அந்த ஃப்ளவர் ஷோ வந்து சனிக்கிழமை வரைக்கும் இருந்துச்சு. அன்னைக்கோட வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அங்கே போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி போயிருந்தாங்க. வெள்ளிக்கிழமையே அவங்க போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. வினிதா நீங்கள் போயிட்டு வாங்க, பசங்களை கூட்டிகிட்டு போங்க, அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு. ஆனால் என் ஹஸ்பண்டை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ரொம்ப வேலை வேலைன்ட்டு ஓடுற ஆள். அப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லி வச்சுருந்தேன், கூட்டிகிட்டு போங்கங்க அந்த இடம். அவங்க ஃப்ரெண்டு அனுப்பிச்ச பிக்சரையும் காமிச்சிருந்தேன், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, நம்ம போயிட்டு வரலாம், பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. சரி போகலாம் போகலாம் போகலான்னு சொல்லிகிட்டே இருந்தார். சாயங்காலம் 5 மணி பக்கம் ஆகிடுச்சு. ஏங்க இதுக்கு மேலே போகலைன்னா அங்கே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, வாங்க போயிட்டு வரலாம், போயிட்டு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல உங்களுக்கு வேலை போயிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அவரை இழுத்துட்டு வந்து போயாச்சு. ரொம்ப அழகாக செட்டப் பண்ணியிருந்தாங்க. அந்த புகை மாதிரி வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து தண்ணி தான். அந்த தண்ணியை தான் வந்துட்டு நல்லா அந்த ஒரு டியூப் மாதிரி வச்சு அதில் ஃபோர்ஸாக இது பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அது வந்து நமக்கு அப்படியே ஸ்னோ மாதிரி வந்து தெரிஞ்சுது. நல்ல க்ரௌடு எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த இடங்கள்ல ஃபுல்லாக நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. ஏன்னா அந்த வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுறனால பசங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு கொஞ்சம் தூரம் தான் அது நடந்து வர்ற வரைக்கும் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ளவர்ஸ் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பிளான்ஸ் இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஈவினிங் டைம் வந்தனால வெயிலுமே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு இருட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்ததே ஒரு 5:30க்கு மேலே தான் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா க்ரௌடாகவும் இருந்துச்சு. வீட்டுக்குள்ளேயே இருந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி வெளியில் போனால் தான் மனசுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் எனக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதே பெரிய இதாக இருக்கும். ஏன்னா 4 சோத்தையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ வெளியில் இந்த மாதிரி வரும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். நமக்கு டிரைவிங் தெரிஞ்சுன்னா ஹஸ்பண்ட் எப்படி தொங்க தேவையே இல்லை, நாமளே வந்து எல்லா இடத்துக்கும் போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே புரூனையில் பஸ்ஸு அவ்வளோக்கா இருக்காதுங்க. போகிற இடங்களுக்கெல்லாம் கார் இருந்தால் மட்டும்தான் எல்லா இடங்களுக்கும் போக முடியும். மெயினான சிட்டிகளுக்குள்ளே மட்டும்தான் பஸ் இருக்கும். பஸ்ஸு, டாக்ஸி, ஆட்டோ இந்த மாதிரி நம்ம ஊர் மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. பட்டு காருன்றனால தான் நமக்கு பெரிய சிக்கலாக இருக்குது. அப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸு செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. துரியன் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் எங்கே புரூனையில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் மரம், ரம்பூட்டான், அதுக்கப்புறம் லோங்கன், அதெல்லாம் அந்த மரங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ இங்கே சொந்தமாக வீடு வச்சுருக்கிறவங்கெல்லாம் அந்த செடிகளெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்மெல்லாம் அந்த செடி வாங்க முடியாது பார்த்திங்களா. அதை வாங்கிட்டு வந்து நாம எங்கே வைக்கிறது? ஏன்னா இங்கே நாம் பெர்மனெண்ட் இல்லை, எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். பட் இங்கே பூவெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் க்ரௌடு, அந்த பூக்கள் பக்கத்துலலாம் போய் எடுக்க முடியல. அப்புறம் உட்கார்றதுக்குலாம் சேர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. சேரில் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டு ஃபோட்டோ வீடியோஸ்னு அப்படியே மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே இந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது உள்ளே, அப்படி என்ன தாண்டா வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரானோம். இங்கே நிறைய பிளான்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா பூக்கள்லாம் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இதெல்லாம் இன்டோர் பிளான்ட் மாதிரி கூட நம்மெல்லாம் வாங்கி வைக்கலாங்க. ஸோ சொந்தமாக வீடு இருந்துச்சுன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கலாம். எனக்கும் செடி வளர்க்குறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம பர்மனெண்ட் இல்லாதனாலே நான் எதுவும் அவ்வளோக்கா வாங்கி வைக்க மாட்டேன். ஸோ நம்ம எங்கே செட்டில் ஆகிறோமோ அங்கே வீட்டை நம்ம நல்லா அழகுபடுத்திக்கலாம். அப்புறம் அங்கே போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு நைட் வந்து குலோப் ஜாமுன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குலோப் ஜாமுன் சொன்ன உடனே அதை போய் தூங்கவே இல்லை. அதை பண்ணி முடித்து சாப்பிட வரைக்கும் நான் உங்கள் கூட தாம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருந்தான். அவன் போய் தூங்குறதுக்கே 12 மணி ஆயிடுச்சு. ஸோ முறுக்கு வந்து நான் வெள்ளிக்கிழமை நைட்டு பண்ணேன், குலோப் ஜாமுன் வந்து சனிக்கிழமை நைட்டு பண்ணேன். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்வீட் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு மைசூர் பாக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கும் வாங்கி வச்சுருந்தேன் கடலை மாவு நெய்யெல்லாம். பட் பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லை. அப்புறம் பலகாரம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பலகாரம்னா அந்த அதிரசம் இருக்குல்ல, அதுக்கும் பச்சரிசி 1 கிலோ வெல்லம்லாம் வாங்கி வச்சுருந்தேன். பட் அது பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சொதப்பிருமோ அப்படின்ற ஒரு பயத்துலேயே நான் பண்ணலை. ஏன்னா அது கம்பி பதம்லாம் எடுத்து மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கணும் பார்த்தீங்களா. அந்த கம்பி பதம் கொஞ்சம் சொதப்புனாலே அது வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் 1 கிலோவுக்கு நம்ம பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்ற ஒரு தாட்டும் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. அதனால் அதை பண்ணுறதையே நான் வந்து நிப்பாட்டிட்டேன், வேறு ஏதாச்சும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் குலோப் ஜாமுன் பாக்கெட் ஒரு 2 வாங்கிட்டு வந்திருந்தோம். ரெண்டுமே அதை ஒரு டைமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஏன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதனால தான். ஸோ அந்த குலோப் ஜாமுன் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கெட்லேயே பின்னாடி போட்டிருந்தாங்க, அதையும் படித்து பார்த்தேன். அப்புறம் ஒரு சில வீடியோஸ்களும் பார்த்தேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அக்கா நான் எல்லாருமே வந்துட்டு வீட்டில் பண்ணுவோம், குலோப் ஜாமுன் வந்து பண்ணுவோம். ரொம்ப சூப்பராக வரும். ஆனால் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண மாட்டோம், ஒரு சிலது உடஞ்சி உடஞ்சி போகும். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் இப்போ ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு.
குலோப் ஜாமுன் பண்ணுறதுல பெரிய டாஸ்க்கே அந்த உருட்டுறது தான். நல்லா கிராக் இல்லாமல் நல்லா ரவுண்டாக உருட்டணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது உடையாமல் நமக்கு ரவுண்டாக வந்து வரும். ஸோ ஒரு சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணோம்னா நல்லா வந்து அதை உருட்டி எடுத்துடலாம். ஆதவுக்கும் நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் பண்ணுப்பா, அதை உருட்டலான்னு சொல்லிட்டு. அவனுமே சூப்பராக எனக்கு ஹெல்ப் பண்ணான். நல்லா ரவுண்டாகவும் உருட்டி எடுத்தான். ஒரு சிலது கிராக் வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் திரும்ப திரும்ப அதை உருட்டி உருட்டி ஓரளவுக்கு நல்ல ஷேப்பில் வந்து கொண்டு வந்துட்டோம். நல்லா நடுவில் அந்த உள்ளங்கையை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி உருட்டணும். அந்த விரல் வந்து படவே கூடாது. நடுவில் உள்ளங்கை வச்சு தேய்க்கணும். ஸோ பிணையும் போது பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி பிணையணும். டைட்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிடக்கூடாது. அப்புறம் அது வந்து ரொம்ப இறுக்கமாயிரும். அப்போ விரிசல் அதிகமாக விழுகும். ஸோ மாவு ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தான் நல்லா வந்து நம்ம உருட்ட ஈஸியாக இருக்கும். நானும் என்னோடய அக்காவும் வந்து எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் இருக்கும்போது குலோப் ஜாமுன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். இப்போ எப்படி ஆதவ் ஆசைப்படுறான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நானும் என்னோடய அக்காவும். அப்போ எங்கள் 2 பேருக்குமே வந்து பண்ண தெரியாது. நான் அப்போ எத்தனாவது படிச்சுட்ருப்பேன், 9வது 10வது அந்த மாதிரி படிப்பேன். அக்கா வந்து 11 12 அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்த டைமு. அப்போ நமக்கு சோஷியல் மீடியாலலாம் பார்க்க முடியாது. அப்போல்லாம் சமையல் புக்கு தானே. அப்போ சமையல் புக்கு கூட இருக்காது எங்கள் வீட்டில். குலோப் ஜாமுன்னு அவ்வளோ ஆசைப்பட்டு எங்கள் அம்மா வாங்கிட்டு சொல்லி அந்த குலோப் ஜாமுக்கு பின்னாடியே செய்முறை போட்டிருப்பாங்கள்ல, அதை படித்து தான் வந்து பண்ணுறது.
ஸோ அக்கா அப்படியே படித்து படித்து நல்லா சமைப்பாங்க. எங்கள் அக்காவோட சமையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நாங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் எல்லா தீபாவளிக்குமே வந்துட்டு குலோப் ஜாமுன் இருக்கும், ரவா லட்டு இருக்கும், அப்புறம் நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு, இந்த மாதிரிலாம் வந்து செய்வோம் நாங்கள். ஸோ இந்த குலோப் ஜாமுன் பண்ணும்போதே எனக்கு எங்கள் அக்கா ஞாபகம் தான் வந்துச்சு. நான் குலோப் ஜாமுன் உருட்டும் போது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டாமல் கொஞ்சம் பெருசாக உருட்டிட்டேன். சீக்கிரமாக வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பெருசாக உருட்டி எண்ணெயில் பொரிக்கும் போது அது வந்து போண்டா மாதிரி வந்துருச்சு, கோதுமை போண்டா மாதிரி பெரிய பெரிய சைஸில். நான் ஷார்ட்ஸில் கூட வீடியோ ஷேர் பண்ணியிருந்த போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது என்ன கோதுமை போண்டா மாதிரி இருக்குது, குலாப் ஜாமுன் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன பீஸாக போட்டால் தான் குலோப் ஜாமுன் போல் தெரியும் போல். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நானும் ஆதவும் தான் ஃபுல்லாகவே காலி பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கொடுத்துட்டு. என் ஹஸ்பண்ட் அவ்வளோக்கா ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க, அவங்க ஒரு பீஸ் அப்படி சாப்பிட்டுட்டு விட்டுட்டாங்க. முகிலா அவ்வளோக்கா இதை விரும்ப மாட்டான், அவனுக்கு வம்படியாக ஒரு 2 பீஸ் ஊட்டி விட்டேன். நானும் ஆதவுமே நல்லா காலி பண்ணிட்டோம். நல்லா வெயிட்டும் கூடியிருக்கும், நல்லா ஸ்வீட்டு. இப்போ 2 மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளியிலேருந்து நிறைய ஹோட்டலில் சாப்பிட்றது, சார் வேறு வீட்டுக்கு வந்தாங்களா, ஊர்லேருந்து கெஸ்ட் வந்தாங்கன்னு சொன்னல, வெளியில் சாப்பிட்றது, டயட்டு இதெல்லாம் மெயின்டைனே பண்ணல, கிடைக்கிறத சாப்பிட்டு உடம்பு தேத்துவோன்ற மாதிரி மாறிட்டேன். இனிமேல் தான் கொஞ்சம் வெயிட்டை குறைக்கணும். ஸோ வாக்கிங் போக ஆரம்பிக்கணும், ரன்னிங் போக ஆரம்பிக்கணும். ஸோ வெயிட் லாஸ் ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த சர்க்கரை பாகு வேணும்ல மெயினாக குலோப் ஜாமுனுக்கு. எனக்கு ஒயிட் சுகர் போடுறதுக்கு மனசே வரல. ஏன்னா ஒயிட் சுகர் தான் நம்மளோட வெயிட்டை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். ஒயிட் சுகர் என்ன, ப்ரௌன் சுகர் என்ன, எதுவுமே அளவாக எடுத்தால் தான். ஸோ சுகரே போடவே எனக்கு விருப்பமே இல்லை. வேறு வழி இல்லையே, குலோப் ஜாமுன் நம்ம சுகர் சிரப்பில் தானே போடணும் அப்படின்ட்டு நான் பாதி ஒயிட் சுகரும் பாதி ப்ரௌன் சுகரும் எடுத்தேன். ஆதவோட அப்பா என்ன சொன்னார் தெரியுமா, குலோப் ஜாமுன் பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே, ஐயோ அதுக்கு சுகர் நிறையால தேவைப்படும், நான் சுகர் வாங்கி தர மாட்டேன், 1 லிட்ரு தேன் வாங்கி தரேன், நீ பொரிச்சு தேனில் போடுறியான்னு கேட்டார். 1 லிட்ரு எப்படி பத்தும் நமக்கு, சுகர் சிரப் வந்து நிறையா இருந்தால் தான் நம்ம பொரிச்சு போட முடியும்னு. நீ ஒரு 5 பீஸ் மட்டும் பண்ணு ஆதவுக்காக, அவன் தானே ஆசைப்பட்டு கேட்குறான், ஸோ அதனால நான் தேன் வாங்கி தரேன், அதில் பண்ணி போடுன்னாரு. அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எப்போவும் நம்ம குலோப் ஜாமுன் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி நான் பண்ணிவிடுவேன், வேண்டாம் தேனெல்லாம் வேண்டாம், தேன் வாங்கிட்டு வாங்க, நம்ம சும்மாவே சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி என்னமோ பண்ணுங்கன்ட்டு அவர் போயிட்டார். ஒரு சில யூடியூப் வீடியோஸில் பார்க்கும்போது குலோப் ஜாமுன் பொரிக்கும் போது எண்ணெயை வந்து ரொம்ப ஹீட்டாக்கிட்டு போடக்கூடாது, அது லைட்டாக ஹீட்டானாலே போதும், அந்த குலோப் ஜாமுன் உருண்டையை உள்ளே போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், லைட்டாக ஹீட்டான உடனே போட்டுட்டேன். அது பார்த்தா அடியிலே தங்கி ஒரு பக்கம் லைட்டாக கருகுன மாதிரி போயிடுச்சு. ஸோ ஒரு நார்மலான ஹீட் வந்ததுக்கப்புறம் போடணும், ரொம்ப ஹீட்டு கம்மியாக இருக்கையில் போடாதீங்க, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த மாதிரி பண்ணனால பாருங்களேன், ஒரு பக்கம் கலர் ஒரு மாதிரியும் ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப நம்ம ஹீட் இல்லாமல் அந்த உருண்டைகளை போடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹீட்டு நார்மலாக இருந்துச்சா, அப்புறம் அந்த உருண்டைகளை போடும்போது கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்டாக வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கலரும் உடையவே இல்லை எனக்கு எதுவுமே. அதுவே ஒரு சந்தோஷம். ஒரு பண்டம் நம்ம பண்ணுறோன்னு வைங்களேன், அது கொஞ்சம் பர்ஃபெக்டாக 100% வருதோ இல்லையோ ஒரு 80% நமக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், அதுவே பெரிய சந்தோஷம்தான். ஸோ அதுக்கப்புறம் எல்லா உருண்டைகளையுமே வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ உருண்டை வந்துச்சுன்னு நான் கவுண்ட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் கவுண்ட் பண்ண மறந்துட்டேன். ஸோ பாருங்களேன், இந்த ஃபஸ்ட்டு போட்ட உருண்டையெல்லாம் விருவட்ட மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா அது ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டு கம்மியாக இருந்தனால. மற்றபடி பாருங்களேன் நல்லாயிருக்கு. இதை பார்த்துட்டு தான் எல்லோரும் போண்டா மாதிரி இருக்குது போண்டா மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு பண்ணும்போது சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பண்ணலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆயிரணும். அப்போ தான் வந்து இந்த சர்க்கரை பாகில் ஊறி வரும்போது நமக்கு கலரும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. ஸோ சர்க்கரை பாகும் அந்த சைடு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து அப்படியே போட்டுற வேண்டியதான். வாசனைக்காக சர்க்கரை பாகில் ஒரு 4-5 ஏலக்காவை தட்டி சேர்த்தாச்சு. அந்த ஏலக்காய் ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதனால நான் ஏலக்காயே போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நல்லா சூடாக இருக்கிற அந்த பாகில் வந்து குலோப் ஜாமுன் பொரிச்சதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இறக்கி விட்டுற வேண்டியதான். எனக்கு பாகு பத்தலை, நிறையா அந்த உருண்டைகள் இருந்த மாதிரி இருந்துச்சு. காலையில் ஊறி எடுத்து பார்க்கும்போது ஒரு பாகு கூட இல்லை, எல்லா பாகையுமே அந்த உருண்டை வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. அப்படியே உள்ளே நல்லா பாகெல்லாம் சேர்த்து சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ வீடியோவில் பேசும்போது கூட எனக்கு டெம்ட்டாக இருக்குது குலோப் ஜாமுன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இந்தியன் ஸ்டோர் போகையில் குலோப் ஜாமுன் அந்த மிக்ஸு கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டைம் வந்து பண்ணுவோம். ஆனால் என்ன, அந்த இனிப்புக்கு தான் பயமாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் நம்பி எதையுமே சாப்பிட முடியல பார்த்தீங்களா. சுகர் இதுக்கு வந்து தொலைஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ அதனால் கொஞ்சமாக அளவாக சாப்பிட்டுக்கிறது நல்லது தானே. ஸோ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ஆதவ் வந்து அதை செஞ்சு அதை போட்டு ஒன்று டேஸ்ட் பண்ணுற வரைக்கும் பிள்ளை நின்றுட்டே இருந்தான். 12 மணி 12:30 ஆயிடுச்சு. போய் தூங்குப்பா, அடுத்த நாள் ஸ்கூல் இருக்குப்பா, நீ காலையில எழுந்திரிச்சு சாப்பிடுப்பான்னே. இல்லைம்மா நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு போய் தூங்குறேம்மான்னா. சரி பிள்ளை இவ்வளோ நேரம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து கொடுத்தேன். நல்லா சுட சுட சாப்பிட்டாரு. பட் அந்தளவுக்கு டேஸ்ட் இப்போ தெரியாது பார்த்தீங்களா. காலையில் அது நல்லா ஊறுனா தான் வந்து தெரியும். தீபாவளி அன்னைக்கு இங்கே லீவெல்லாம் கிடையாதுங்க. எப்பவும் போல் இங்கே ஸ்கூல் இருக்கும். நம்ம ஊரில் தான் லீவ் விடுவாங்க. ஸோ அன்னைக்கு என் பசங்க ஸ்கூலுக்கு தான் வந்து போனாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் வந்துட்டு பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பலை, லீவ் போட்டாங்க தீபாவளினால. ஆனால் ஆதவ அப்பா அப்படி கிடையாது, எதுனாலும் ஸ்கூலுக்கு போயிடணும், ஸ்கூல் இருந்துச்சுன்னா ஸ்கூலுக்கு போயிடணும், லீவெல்லாம் போடக்கூடாதுன்னு அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், அதனால் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டார். ஸோ காலையில் பசங்களை தீபாவளி அன்னைக்கு குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன் நான். அப்புறம் காலையில் எந்திரிச்சு வந்த உடனேயே ஆதவ் வந்து குலோப் ஜாமுன் எப்படிமா இருக்குன்னு தான் பார்த்துட்டு போனான். ஸ்நாக்ஸாகவும் நான் வந்து குலோப் ஜாமுன் தான் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். குலோப் ஜாமுன் முறுக்கு எல்லாமே பாருங்களேன், எல்லா பாகையும் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர் மாதிரி பேக்கரி எல்லாம் இங்கே இருக்காது ப்ரூனை நாட்டில்.
ஒரு சில கடைகளில் வந்துட்டு கிடைக்கும் இந்த குலோப் ஜாமுன். இந்த டின்னில் வரும் பார்த்தீங்களா, GRB அந்த பிராண்டில் வர்ற அந்த குலோப் ஜாமுன், அதுக்கப்புறம் ரசகுல்லா, அதெல்லாமே கிடைக்கும். ஒரு மாதிரி டின்னில் பேக்டாக வரும். அது நான் கடையில் பார்த்துருக்கேன். அது வாங்கி நான் சாப்பிட்டதும் இல்லை, கடையில் பார்க்குறதோட சரி. ஏன்னா அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப நாள் வருஷ கணக்கில் அது இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஆனால் அது பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், வாங்கி டேஸ்ட் பண்ணுவோமா அப்படின்ற மாதிரி. ஸோ ரொம்ப நாள் ஆசை நிறைவேறின மாதிரி குலோப் ஜாமுன் வந்து செஞ்சாச்சு. லாஸ்ட்டாக நான் எப்போ குலோப் ஜாமுன் பண்ணேன்னா 2019லேயோ 18ல் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2018ல் எங்கள் வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. நாங்கள் கேரளாவில் இருக்கும்போது என் ஹஸ்பண்டோட அண்ணா ஃபேமிலி ஒரு 2 பேரும் வந்திருந்தாங்க. அப்போது அவங்க அண்ணா பசங்க வந்துட்டு குலோப் ஜாமுன் செஞ்சு தாங்க சித்தின்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ பண்ணி கொடுத்தேன் நான். அதுக்கப்புறம் பாருங்கள், இத்தனை 7 வருஷம் கழித்து நான் அன்றைக்கி தான் வந்துட்டு தீபாவளி அன்னைக்கு தான் வந்து குலோப் ஜாமுன் வந்து பண்ணேன். ஸோ காலையிலேயே தீபாவளி அன்னைக்கு நல்லா தித்திப்பாக குலோப் ஜாமுன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வடை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பருப்பு வடை, அப்புறம் உளுந்த வடை, சுவியம் வந்து பண்ணியிருந்தேன். சுவியம் வந்து கடலைப்பருப்பு, தேங்காய், வெல்லம்லாம் போட்டு அந்த நடுவில் ஸ்டஃபிங் பண்ணுறோம்ல அதெல்லாம் பண்ணிவிட்டு மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அன்றைக்கி இட்லி சுடுறதுக்கு இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அந்த மாவில் தான் நான் முக்கி வந்து சுவியம் போட்டேன், மைதா மாவில் போடலை. ஸோ மைதா மாவை விட அந்த மாவு வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நான் வடை சுட்டுட்டு இருக்கும்போது தான் ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்க. அவங்க வீட்டில் செஞ்ச தீபாவளி பலகாரங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்களோட பேசிக்கிட்டே 2 பேரும் சேர்ந்து தான் வந்து வடை எல்லாம் போட்டோம். அப்புறம் சுட சுட வடை போட்டு அவங்களுக்கு எடுத்து கொடுத்து விட்டுருந்தேன். ஸோ மதியம் லஞ்சுக்கு ரொம்ப பெருசாலாம் பிளான் பண்ணலை நான். அந்த இட்லி சுட்டதோட அப்புறம் அந்த வடை, சுவியம் இது எல்லாத்தையும் வச்சு அதுக்கப்புறமா சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்டு, சிக்கன் குழம்பு. இப்படி தான் எங்களுக்கு தீபாவளி போச்சு. மட்டன் இங்கே வந்து ப்ரூனையில் அவ்வளோக்கா கிடைக்காது பார்த்தீங்களா. ஸோ அதனால் மட்டன் வந்து எடுக்கலை. நம்ம ஊருனா பார்த்திங்கன்னா 4-5 பேர் சேர்ந்து ஒரு ஆடே வாங்கி விட்டு இந்த கூரெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஊர் சைடு நடக்கும். இங்கே அந்த மாதிரிலாம் நடக்குதா என்னன்னு தெரியல. எப்பவும் போல் சிக்கனே எடுத்து சமைச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், சமையல் வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் தீபாவளி ட்ரெஸ்ஸே வந்து போட்டேன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா எல்லோரும் சேர்ந்து போடலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கும் வேஷ்டி சட்டை எடுத்து வச்சது இருந்துச்சு. அவருக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை இருக்குன்ட்டு அவர் போயிட்டார். அப்புறம் நான் பசங்க எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். செலிப்ரேஷன்னா என்ன, ஒன்றும் இல்லை, சும்மா வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, சாப்பிட்றது, அதுதான் எங்கள் ப்ரூனை நாட்டில் தீபாவளி செலிப்ரேஷன். பட்டாசும் இங்கே வெடிக்க முடியாது நம்ம ஊர் மாதிரி. அப்புறம் ஊராக இருந்தோம்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் போவோம், பலகாரம் கொடுப்போம். அதுக்கான ஆப்ஷனும் இங்கே வந்து இல்லை. ஃப்ரெண்டு வந்தனால அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். வெளியில் எங்கேயுமே வந்து போக முடியல.
ஸோ இப்படி ஒரு சிம்பிளான செலிப்ரேஷன் தான் வெளிநாட்டில் இருக்கும். ஆனால் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் ரொம்ப ஊரை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப எமோஷ்னலாக ஒரு மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. நம்ம இங்கே இருக்கும்போது நம்ம இருக்கிற இடத்துல எப்படி சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்க வேண்டியதான். ஸோ சிக்கன் குழம்பு இந்த மாதிரி மொத்தமாக வந்து வச்சுட்டேன். பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். பட் எனக்கு டைமே இல்லை. பிரியாணி சமைச்சிட்டு இருந்தோம்னா அப்படியே ஈவினிங் வர இழுத்துரும். பிள்ளைங்களோட கொஞ்சம் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மெமரபுளாக ரீல்ஸ் எல்லாம் எடுப்போம் அப்படின்னு பிளான் இருந்துச்சு. அதனால் சட்டு புட்டுன்னு சமைச்சு முடிச்சிடலான்னு இட்லியும் அவிச்சு வச்சுருந்தேன். சோறும் வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து இட்லி வேணாம் சோறு வேணும்னு கேட்டார்னா சரி எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு சோறும் வச்சாச்சு, இட்லியும் வச்சாச்சு, வடை சுவியம் எல்லாம் பண்ணியாச்சு. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கொண்டு வந்த ஸ்நாக்ஸு, ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட தீபாவளி அவுட்ஃபிட்டு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருந்தேன். இந்த வேஷ்டி வந்து எனக்கு கட்டி விட தெரில பசங்களுக்கு பர்ஃபெக்டாக, கொஞ்சம் கோணமானலாம் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்ட்டை கொடுத்து கட்டி விடுங்கப்பான்னு சொல்லியாச்சு. அப்புறமா ஹஸ்பண்ட் உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தாச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் புடவை கட்டுறோம். அது கட்டும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நான் ஊர்லலாம் நினப்பேன், எங்கள் அம்மாலாம் டெய்லி புடவை தானே, அம்மாமார்கள்லாம் வீட்டில் வந்து எப்போயாச்சும் நைட்டி போடுவாங்க, இல்லைன்னா வெளியில் போனாலும் எங்கே போனாலும் புடவை தான். இப்போ தான் நாம் வந்து சுடிதார் அது இதுன்னு மாடர்னாக மாறியாச்சு. ஆனால் அந்த புடவை கட்டும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை கட்டும்போது ரொம்ப நமக்கு எக்ஸைட்டடாகவும் இருக்கும், நம்ம பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அழகாக தெரியும். ஏன்னா புடவையில் உண்மையாகவே பெண்கள் வந்து என்ன தான் சுடிதார் போட்டு என்ன நைட்டி மாடல் ட்ரெஸ்ஸு போட்டாலுமே இந்த புடவையில் ஒரு அழகாக தாங்க தெரிகிறோம் நம்ம, உண்மைதான் இல்லையா? ஸோ எனக்கு வீடியோலாம் பார்க்கும்போது ஐயோ புடவையில் சூப்பராக இருக்க வினிதா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ எனக்கு புடவை கலருமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த புடவை வந்து எங்கள் அக்கா செலக்ட் பண்ணி எடுத்தது, பெங்களூரில் எடுத்தது. ஸோ பெங்களூரில் எடுத்து ஊருக்கு அனுப்பிவிட்டு ஊர்லேருந்து இப்போ ப்ரூனைக்கு வந்து வந்திருக்கு. இந்த புடவையோட கிளாத் வந்து கெட்டுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மடமடன்னு இல்லை. ஆனால் காட்டன் புடவை இல்லை, இது மாதிரி சில்க் சாரீ மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஒல்லியாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு இந்த புடவை. இந்த காட்டன் புடவை பட்டு புடவை அந்த மாதிரி கட்டினோம்னா கொஞ்சம் பல்காக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் இந்த புடவை எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பொங்கலுக்கு வந்து புடவை எடுக்கிறதா இருந்தால் இந்த கிளாத்தில் எடுங்கம்மான்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன். யாராவது ஃப்ரெண்டு யாராவது ஊருக்கு போனாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து விடலாம், இந்த மாதிரி கிளாத்தில் எடுத்து வைங்கம்மா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் பொங்கலுக்கு வந்து ஊர்லேருந்து புடவை வருதா அப்படின்னு சொல்லிட்டு. தீபாவளி டைமில் வந்து வடை நிறைய பண்ணுவாங்க வீட்டில். அன்றைக்கி நானுமே நிறைய வடை பண்ணியிருந்தேன். வடை வந்து மீதி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோன்னா, எங்கள் ஊர் சைடு எல்லாமே இந்த கறி குழம்பும் மிஞ்சி போய் தான் இருக்கும். ஏன்னா கறி குழம்பும் நம்ம நிறையா வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அந்த கறி குழம்புல வடையை தூக்கி போட்டு சூடு பண்ணி வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் அந்த வடையெல்லாம் கறி குழம்புல ஊறி சூப்பராக இருக்குங்க.
ஊர்லலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. எங்கள் அப்பா இப்படி தான் எங்களுக்கு தீபாவளி செலிப்ரேஷன் வந்து போச்சு. ரொம்ப சிம்பிளாக வீட்டுக்குள்ளேயே சமைச்சு சாப்பிட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. உங்களுக்கெல்லாம் தீபாவளி எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.